Praise the Lord. லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால். ஆமென். ஆண்டவருடைய கட்டளைகளும் அவருடைய கற்பனைகளும் ஆண்டவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாய் இருக்கிறது. இப்படி இருக்க ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், நாம் அவருடைய சித்தத்தின்படி நடக்கவும் கைக்கொள்ளவும் அதன்படியே செய்யவும் வேண்டும் என்பதே. ஆமேன். நாம் எல்லோரை குறித்தும் ஆண்டவருடைய சித்தம் என்பது இருக்கிறது. அதே போல நமக்கும் நம்முடைய வாழ்வில் சில சித்தம் என்பது இருக்கிறது. இது நம்முடைய வழிகளாய் இருக்கிறது. இப்படி இருக்க நாம் எதை பின்பற்ற போகிறோம்? நாம் வைத்திருக்கிற திட்டத்தையா, நம்முடைய சித்தத்தையா, இல்ல ஆண்டவருடைய திட்டத்தையும் அவருடைய சித்தத்தையும் பின்பற்ற போகிறோமா? வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம், எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று. ஆமேன். ஆகையால் ஆண்டவருடைய சித்தமும் அவருடைய திட்டமும் நம்முடைய தீமைக்காக அல்ல. நம்முடைய சித்தமும் நம்முடைய வழிகளும் வேண்டுமானால் நமக்கும் பிறருக்கும் தீமையாக இருக்கும். ஆனா ஆண்டவருடைய சித்தமும் அவருடைய திட்டமும் ஒரு நாளும் யாருடைய தீமைக்காகவும் இருக்காது. ஆமேன். ஆகையால் நம்மை நாமே ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்ய, அவருடைய வழிகளில் நடக்க நம்மை அர்ப்பணிப்போம். அவரே நமக்கு கிருபை கொடுத்து நம்மை நடத்துவார். ஆமேன்.